வணக்கம். கத்தாரில் பல வருடங்கள் தமிழரின் பாரம்பரிய கலையான சிலம்பக்கலை கற்பிக்கப்பட்டாலும் இந்திய தூதரகத்தின் கீழ் செயல்படும் இந்திய விளையாட்டுகள் மையத்தில் பதிவு செய்யப்பட்ட அமைப்பாக இல்லாதிருந்த அந்த ஏக்கம் இதோ நிஜமாகி இருக்கிறது. QTTS Qatar தமிழர் ட்ரெடிஷனல் ஸ்போர்ட்ஸ் என்ற அமைப்பிற்கு இந்தியன் ஸ்போர்ட்ஸ் சென்டர் அங்கீகாரம் கொடுத்து சான்றிதழ் வழங்கியிருக்கிறது. கத்தாரில் நமது பாரம்பரிய விளையாட்டுக்கான மிக சிறந்த தமிழ் அமைப்பாக QTTS இருக்கும் என்று அதன் தலைவர் திரு பழனிக்குமார் குருசாமி கூறினார். ஆம், சிலம்பக் கலையை ஊக்குவிப்பது மட்டுமல்லாது தமிழ் மண் சார்ந்த பாரம்பரிய கலைகள் அனைத்தையும் கத்தார் வாழ் வளரும் தலைமுறைகள் கையில் கொண்டு சேர்க்கும் உயரிய பணியினை கத்தார் தமிழர் ட்ரெடிஷனல் ஸ்போர்ட்ஸ் செவ்வனே கடமை என்று கருதி நிறைவேற்றுவோம் என்று அமைப்பின் பொதுச் செயலாளர் திரு சிலம்பம் சரவணன் கூறினார். 100க்கும் மேற்பட்ட தமிழரின் பாரம்பரிய கலைகள் இனி கத்தார் மண்ணில் தடம் பதிக்கும் என்பது மகிழ்ச்சியான செய்தி. QTTS அமைப்பிற்கு ல ஊடகம் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.